இவர்கள் வந்து வென்றுவாங்களா? நாட்டை ஆண்டுருவாங்களா? ஏடா வந்தவன் போனவன் நாய் நரியெல்லாம் என் நாட்டை ஆண்டுட்ட சொந்த மண்ணின் பிள்ளைங்க நாங்க ஆள முடியாதா என்ன? தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கத்தை முன்வைத்தவன் நம்முடைய பாட்டனார் சோமசுந்தர பாரதி அவர்கள். அதை இவர்கள் எல்லாம் அதே முழக்கத்தை பின்னாடி நகல் எடுத்து முழங்கினார்கள். தமிழ்நாடு தமிழருக்கே என்றால் அதை ஆளுகிற உரிமையும் அவருக்கே தான். அடுத்தவன்ட்டு கொடுத்துட்டு மண் கொடுத்து மண்டிடுற பரம்பரை முடிஞ்சிருச்சு. 3 சீட்டு 4 சீட்டு முக்கா சீட்டுக்கு முட்டிக்கால் இடுகிற தலைமுடியும் முடிஞ்சிருச்சு. நாடு என்னது? தேங்காயை உடைச்சிட்டு சில்லெடுத்து கடிக்கிற சில்லற பசங்க நினைச்சிடாத, மொத்த தேங்காயும் எங்களுக்கு. அதில் கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். என்னரும் தாய்மொழி அழிந்து சிதைந்து போகாமல் நாங்கள் தமிழர்கள் என்று அடையாளப்படுத்துவது எது? எங்கள் தாய்மொழி. தமிழ் மற்றவர்களுக்கு தமிழ் மொழி அல்ல, எங்களுக்கு மூச்சு. எங்களுக்கு பேச்சல்ல மூச்சு. தமிழ் எங்களுக்கு மொழி அல்ல, உயிர். தொடர்பு கருவி மட்டுமல்ல, தமிழ் எங்கள் உயிர். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது, என்னரும் தாய்மொழி இறைவனால் பேசப்பட்டது. நன்கு புரிந்து கொள்ளணும். தமிழுக்கு மயங்காதவன் கிடையாது. சிவனே வந்து நக்கீரா உன் தமிழள்ளி பருகவே நான் வந்தேன்ட்டான். அவையே உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம்ட்டார் முருகப் பெருமகனார். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழ் என் உயிரடா, அது வெறும் பேச்சு இல்லடா. ஏன் நாம் தமிழர் கட்சி பிள்ளையெல்லாம் சத்தமா பேசுறான்? சத்தியத்தை பேசுவோம், கொஞ்சம் சத்தமா பேசுவோம். டேய் போக்கத்து பசங்களா, பொய்யை தாண்டா குசு குசுன்னு பேசணும். அது தெரியுமா உனக்கு அவன் என்ன பண்ணான்னு? அவன் பொண்டாட்டி அவனு இவன் இவனு அவன் அவ்வளோ கொள்ளை, இதாண்டா பேசணும். உண்மையை பேச வேண்டும், உறக்க பேச வேண்டும். உண்மையை பேசு, அதை உறக்க பேசு, இறுதி வரை பேசு, உறுதியாக பேசு. நீதாண்டா உண்மையான வீரன். இதை கற்பித்தவன் எங்கள் தாத்தன் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதனால் அவர் பேர பிள்ளைகள் நாங்கள் உறுதியாக பேசுகிறோம், இறுதி வரை பேசுவோம். ஓட்டு போட்டா போடு, போடலைன்னா போ. அப்புறம் ஏன் சீமான் நீனு உன் தம்பி தங்கச்சியிலும் பேசிக்கிறிய? காலம் அறிந்து கூவும் சேவல் கணக்காய் கூவும் நிக்காது, கவுத்து போட்டாலும் நிக்காது கூவும். இது இன்னொரு தாத்தன் பட்டுக்கோட்டை பாடினது. இந்த சேவல் கூவுது, எழுந்தால் எழுந்துகொள், மறுபடி விழுந்து படுத்தால் படுத்துக்கொள். ஆனால் என் பணி கூவது கூவிட்டேன்.
இன்னைக்கு உங்க பிள்ளை கூண்டுக்குள்ள இருந்து கூவுறதுனால காதை கேட்க மாட்டுது. ஒரு நாள் கூரை மேல் ஏறி நான் கூவும் போது உலகம் என்னை திரும்பி பார்க்கும். அதானே இருக்கிற இடம் கொஞ்சம் ஒரு உயரம் குறைவா இருக்கிறதுனால தெரிய மாட்டுது, சத்தம் கேட்கும். ஒரு நாள் இந்த சேவல் கூரை மேலே ஏறி கூவும், உலகம் தமிழ் பேரின மக்களை திரும்பி பார்க்கும். அவை அருளிய அறத்தில் ஏறாது வள்ளுவன் பாடிய திரு மறைமொழியில் போகாத புகழ் பிரபாகரன் என்ற ஒரு எளிய மகன் தூக்கிய துப்பாக்கியில் உலகம் திரும்பி பார்த்துடுச்சு. தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பே அவரது வழியாம். தாத்தா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடிய பாடல். தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகிற்கு காட்டிய வீரன் நமது உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள்.